இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Covai Nallampalayam Thandal Mutharamman கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் திருநாவுக்கரசு, வயது 52. நேற்று covai தொகுதிக்குட்பட்ட நல்லாம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடிக்கு ஓட்டு போடச் சென்றார். ஓட்டு போடும் முன் கையில் மை வைக்கும் ஊழியரிடம் வலது கை ஆள்காட்டி விரலை நீட்டினார். இடது கை விரலில் தான் மை வைக்க வேண்டும், எனவே இடது கை விரலை காட்டுங்கள் என ஊழியர் கூறினார். இடது கையை காட்ட மறுத்து தேர்தல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்த திருநாவுக்கரசு வலது கை விரலில் தான் மை வைக்க வேண்டும் என அடம் பிடித்தார். சந்தேகமடைந்த தேர்தல் அதிகாரிகள் அவரது இடது கையை பார்த்தபோது அதில் ஏற்கனவே வாக்களித்ததற்கான அடையாளமாக மை வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. தேர்தல் நடத்தும் அதிகாரி லதா மகேஸ்வரி கவுண்டம்பாளையம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். திருநாவுக்கரசிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். காந்திபுரம், நல்லாம்பாளையம் என 2 இடங்களில் வாக்காளர் பட்டியலில் திருநாவுக்கரசு பெயர் இருந்துள்ளது. 2 முகவரிகளிலும் வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி வைத்துள்ளார். முதலில் காந்திபுரத்தில் ஓட்டு போட்டுவிட்டார். நல்லாம்பாளையத்தில் உள்ள வாக்குச்சாவடிக்கு ஓட்டு போட வந்தபோதுதான் மாட்டிக்கொண்டார். கள்ள ஓட்டு போட முயன்றதற்காக திருநாவுக்கரசை போலீசார் கைது செய்தனர். பிறகு காவல் நிலைய ஜாமீனிலேயே அவர் விடுவிக்கப்பட்டார். கோவையில் பல இடங்களில் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இல்லை என நூற்றுக்கணக்கான வாக்காளர்கள் புகார் அளித்தனர். அதே கோவையில் ஒரே நபரின் பெயர் 2 இடங்களில் இருந்தது பற்றி கோவைவாசிகள் பரபரப்பாக பேசுகின்றனர். இந்த லட்சணத்தில் தான் வாக்காளர் பட்டியல் தயாரித்திருக்கிறார்கள் எனவும் சாடினர்.